பங்களிப்பு பெரிதினும் பெரிது, சந்தேகமே கிடையாது. அன்றைக்கு ஒரு விஷ ஜுரம் என்று சுரத்தில் மரணமடைந்தவர்கள் ஏராளம். பிரசவ காலத்தில் 10 குழந்தை பெற்றெடுத்த தாய் ஒரு 3 குழந்தையை விட்டுருக்காங்க. பிரசவ கால மரணங்கள் அன்னைக்கு ஏராளம். அன்னைக்குன்னா ரொம்பலாம் முன்னாடி இல்லை, 50 வருஷம் முன்னாடி. சுதந்திரம் அடையிறப்ப இருந்த MMR அப்படின்னு அந்த மதர் மார்ட்டாலிட்டி ரேட் அப்படிம்பாங்க. அந்த பிரசவ கால மரணங்கள் மிக அதிகம். ஒரு வயதுக்குள் குழந்தைகள் இறப்புங்கிறது மிக மிக அதிகமாக இருந்துச்சு. ஒரு சின்ன வயிற்றுப்போக்கில், ஒரு சின்ன தொற்று நோயில் குழந்தையை இழந்தவர்கள் என்னுடைய தாத்தா வீட்டில் கேட்டால் நிச்சயமாக 10 பேரில் 10 பேர் பிறந்தாங்க, 3 போயிருச்சு, 8 இருந்தோம்னு நினைக்கிறேன் அப்படின்னா பல பேர் வீட்டிலையும் பேசிய பேச்சு இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி பெரிய அளவில் MMR IMR குறைஞ்சிருச்சு. நிறைய தொற்று நோய்கள்லேருந்து நம்ம குறைஞ்சிருக்கிறோம். பொது சுகாதார வசதி மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு இருக்கிறது. அந்த பொது சுகாதார வசதி மேம்பட்டதுக்கெல்லாம் நவீன அறிவியல் மிக முக்கியமான பங்களிப்பு, மாற்று கருத்தே இல்லை. சில பேர் ரொம்ப தட்டையாக நவீன அறிவியலே போய் நவீன இது அப்படி அப்படி நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நவீன அறிவியல் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம அத்தனை பேரும் இப்படி எல்லாம் உட்காந்துருக்க முடியாது. இன்றைக்கு நேற்றைய கோவிட் வரைக்கும் எடுத்தாலும் தொற்றுக்கு எதிரான நம்ம போராட்டத்தில் நம்ம வெற்றி பெற்று வெற்றி பெற்று தான் வரோம். ஆனால் தொற்றாத நோய்க்கு எதிரான போராட்டத்தில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். தொற்று நோய்ங்கிறது கம்யூனிகபிள் டிசீஸ். ஆனால் தொற்றாத நோய்ங்கிறது சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய், இவையெல்லாம் ஒரு கிருமியினால் வர்றதில்லை. வாழ்வியல்னாலும் உணவினாலும் சுற்றுச்சூழலினாலும் தான், அதில் நடக்கக்கூடிய மாசுக்கள்னால தான் இந்த நோய்கள் எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ நம்ம ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக அதில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை முடிந்தவரை நம்ம தவிர்த்துத்தான் ஆக வேண்டும். இதில் இந்த மூணுமே இன்னைக்கு நான் பார்க்குறப்ப அந்த மூணுமே சேர்ந்த மாதிரியான ஒரு காலை வேலை அப்படி இருக்குது. வெட்டினரியன் அவர் வெட்டினரி சயின்ஸுடைய முக்கியத்துவம் எப்படி அதில் ஒரு எம்பரிக்கலாக, அதாவது எக்ஸ்பீரியன்ஷியலாக இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவ அனுபவத்தை வைத்து அந்த கால்நடைகளை பராமரிப்பதற்கான உத்திகளை இன்னைக்கு தேசிய அளவில் சொல்லி கொண்டிருப்பவர் டாக்டர் புண்ணியமூர்த்தி. அவர் இன்னைக்கு பேசுகிறாரு. மருத்துவத்தில் சித்த மருத்துவம் சார்ந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பிரபஞ்சத்தில் கோவிடுக்கு அப்புறம் மிக மிக முக்கியமாக உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தை ஒன் ஹெல்த். உன் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, உன்னுடைய உள்ளுறுப்புகள் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நலமாக இருக்கணும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள், வாகை மரமோ இல்லை வெட்பாலை மரமோ ஆடாதொடையோ மகிழ மரமோ அவை நலமாக இருக்கணும். அவற்றினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அவற்றுக்கு கீழே வேர் பிடித்திருக்கக்கூடிய பூஞ்சைகளும் பாக்டீரியாக்களும் நலமாக இருக்கணும். இங்கிருந்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கடல்ல கடல்வாழ் உயிரினங்கள் நலமாக இருக்கணும். மேலே பறக்கக்கூடிய பறவைகள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருப்போம் அப்படிங்கிறதான் ஒன் ஹெல்த். அதை ரொம்ப நாள் வந்து யோசிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒன் ஹெல்த்தினுடைய ஒரு பங்கு தான் வந்து இந்த மரங்களை வளர்ப்பதும். மரங்கள் வளர்ப்பது அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நலமாக இருப்பதற்காக எடுக்கக்கூடிய மிக மிக சிறந்த முன்னெடுப்பு. எனக்கு தெரிந்து நான் படித்த மட்டில் இப்படியான ஒரு மாபெரும் அறம் வந்து வேறு எந்த அறத்திலும் இல்லை. அப்படியான ஒரு விஷயத்தை வனத்துக்குள் திருப்பூர் செய்வதுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நண்பர்களே, நாம் வந்து நம் அடுத்த தலைமுறையை நோயற்ற தலைமுறையாக, நோய்களின் பிடிகளிலிருந்து சிக்காமல் பாதுகாக்க வேண்டியது நம் அத்தனை பேருடைய கடமை. ஏன்னா 20 வயசு 25 வயசுல அதுதான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படிம்பாங்க. நீங்கள் நிறைய பெரியவங்க இருக்கீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. நாம் கஷ்டப்பட்டு மிக கொடிய காலத்தில் இருந்து அதிலிருந்து மீண்டு நிறைய அனுபவங்களை கோர்த்து நிறைய உழைத்து நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருப்போம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த அளவுக்கு அதனுடைய வறுமையினுடைய கொடுமையோ இல்லை மிக மிக சிக்கல்களான வாழ்க்கை இல்லாமல் நல்ல படிப்பு படித்து அடுத்த கட்டத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு உடல் வலு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இல்லை இருக்கான்னு பார்த்தா இல்லை. அதுதான் உண்மையான விஷயம். மிகப்பெரிய அளவில் இந்த ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய 25லேருந்து 45 வயதுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய மக்களில் நோய் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. நம்ம நிறைய பேப்பரில் படிச்சுட்டே இருக்கோம். படிக்கிறப்பெல்லாம் வந்து தினசரி இடம்பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இளம் வயதில் நடக்கக்கூடிய மரணங்கள். 35 வயசில் ஹார்ட் அட்டாக், 40 வயசில் ஹார்ட் அட்டாக். மாரடைப்பு என்பது இன்றைக்கும் நம்முடைய இந்தியாவினுடைய முதன்மை மரணத்திற்கான முதல் காரணம் வந்து மாரடைப்பு தான். ஆனால் மாரடைப்புங்கிறது ரொம்ப நெடுங்காலமாக என்ன பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னா, வயோதிகம் வரும்போது ஒருவேளை இரத்த கொதிப்பு சரியாக கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துச்சு, சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது, உடலில் வந்து கொழுப்பு அதீத கொழுப்பு இருந்து கூடவே மன அழுத்தம் நிறைய இருந்து முதுமை காலத்தில் வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப நாளாக இருந்த விஷயம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இள வயதினரிடையே வந்து இந்த கூட்டங்கள் கூடிக்கொண்டே போகுது. சர்க்கரை கட்டுப்பாடு இல்லை, இரத்த கொதிப்பு கட்டுப்பாடு இல்லை, இரத்த கொழுப்பு போய் நம்ம இதயத்தினுடைய தமனிகளில் போய் அடையிற தன்மை கூட தான் இருந்து கொண்டே இருக்கு. அப்போ எப்படி நம்ம இதை கவனிக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் நம்முடைய உணவு தான். நம்ம கையில் இருக்கிறது. சூழலுக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து இது போன்ற பணியாற்றி தான் நம்ம அந்த ஒரு படத்தை பார்த்தேன் அந்த புத்தகத்தில், வனத்துக்குள் திருப்பூர் புத்தகத்தில். அந்த புத்தகத்தை பார்க்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு படத்தை வந்து இந்த செக் டேமுடைய முன்னாடி என்ன, இப்போ எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த இங்கே இருக்கக்கூடிய குளம், ஆண்டிமட குளத்தையினுடைய ஆண்டிப்பாளையம் தாலுக்கு குளத்தை முதல் பார்த்தாங்க. இதே மாதிரி படம் தான் என்னை வந்து சூழல் விஷயத்தில் வந்து உள்ள தள்ளியது. இப்படியான ஒரு படம் தான். 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 25 26 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 30 வருஷம் ஆயிடுச்சு. நாம் கிட்டத்தட்ட 92 93களில் அனந்தபூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு இடம் திம்பக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த திம்பக்குங்கிறது அந்த கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் நடுவில், ஆந்திரா தான் இடம், பெங்களூர் வழியாக போகணும். அப்போ என்னுடைய சூழலில் ஒரு நண்பர் ஒருத்தர், நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், அங்கே நாங்கள் நிறைய வேலை செய்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. நான் அந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பஸ்ஸில் போய் இறங்கி ஒரு காடு அப்படியே அத்துவான காடாக இருந்துச்சு. அந்த காட்டில் நின்றுட்டு இருந்தால் அவர் உள்ளேருந்து பைக்கில் வந்தார். எனக்கு கூட யார் என்ன எதுவும் தெரியாது, வெறும் அப்போல்லாம் வந்து செல்ஃபோனோ எதுவும் கிடையாது, கடித போக்குவரத்து தான். ஆனால் அந்த இடத்தை பார்க்கணும் அப்படின்னு அவர் கூட பைக்கில் பின்னாடி போய் அந்த கிராமத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு பேர் திம்பக்கு. அந்த இடத்தில் போய் பார்த்தா அவங்க வந்து முழுக்க சிறுதானியங்களை பயிரிடுவதற்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன அளவில் ஒரு 30-40 விவசாயிகளை வைத்து இப்படி பண்ணி கொண்டிருந்தார்கள். நண்பர்களே, இன்னைக்கு போய் நீங்கள் கூகுளில் www.thimbakku.comனு போட்டு பாருங்கள், அது இப்படியான படத்தை நீங்கள் பார்க்கலாம். மொத்தமாக பசுஞ்சோலைகளாக அந்த ஒட்டுமொத்த கிராமம் கிட்டத்தட்ட 5000 சதுர மீட்டர், ஏதோ அந்த நம்பர் மறந்துட்டேன். கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தனித்துவமான ஒரு விவசாயிகளாக சிறுதானியங்களை வச்சு அவங்க வந்துட்டாங்க. இந்தியா முழுக்க சிறுதானியங்களை அங்கிருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தனி மனிதன் அவருடைய கனவுல தான் வந்து அந்த திம்பக்குங்கிறது மாறிச்சு. அங்கே பார்த்துட்டு வந்து தான் நம்மளும் இப்படி செய்யணுமே, இந்த சிறுதானியத்தை இங்கே வந்து பண்ணணுமே, சிறுதானியத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கேங்கிற உந்துதல் அங்கே பார்த்து தான் கிடச்சிது. இந்த படத்தை பார்த்தோன்னே இது இந்த திம்பக்கு எப்படி மாறிச்சோ அது மாதிரி திருப்பூரும் மாறி இருக்கிறது என்று எனக்கு இந்த படம் வந்து காட்டி கொடுத்தது. இப்படியான சின்ன சின்ன அக்கறைகளில் தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையை நம்ம வந்து மாற்ற முடியும். அதில் உணவில் செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் நான் கொஞ்சம் உங்களோடு பகிர்ந்து விட்டு விடைபெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக மனசில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தினம் தினம்